ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான சோளிங்கர் யோக நரசிம்மர் கோவில் வந்திருக்கிறோம். பெருமாளின் பத்து அவதாரங்களில் இந்த நரசிம்ம அவதாரம் வந்து நான்காவது அவதாரம். அதிலும் குறிப்பாக சோளிங்கரில் இந்த யோக நரசிம்மரை தரிசிக்கிறது ரொம்பவே விசேஷமானது. இதுதான் வந்து நம்ம மலை மேலே ஏறுறதுக்கான மெயின் என்ட்ரன்ஸ். இங்கே வந்து கற்பூரம் ஏற்றுறவங்க, விளக்கேற்றுறவங்க வழிபட்டுட்டு மேலே ஏற ஆரம்பிப்பாங்க. இந்த மலையில் மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு படிக்கட்டுகள் ஏறி தான் நாம் நரசிம்மரை தரிசிக்க போகிறோம். இந்த மலை அடிவாரத்தில் எல்லா கடைகள்லையுமே கம்பு வச்சுருக்கிறாங்க. நம்ம மலை ஏறும்போது நமக்கு ஒரு கம்பு கையில் கொடுப்பாங்க. அது ரொம்ப அவசியம் இங்கே. ஏன்னா இங்கே குரங்குகள் தொந்தரவு அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. முதல்ல கொஞ்சம் தூரத்துக்கு படிகள் வராது. இந்த மாதிரி தரைத்தளத்திலேயே தான் நடந்து போயிட்டுருப்போம். அந்த கம்புக்கு சும்மா ஒரு டென் ருபீஸ் வாடகை மாதிரி வாங்குவாங்க. ஆனால் அந்த கம்பு இல்லைன்னா இதில் சுத்தமாக ஏறவே முடியாது. அந்த அளவுக்கு இங்கே குரங்குகள் தொந்தரவு ஜாஸ்தி. முதல்ல மெயின் என்ட்ரன்ஸ்லேயே நம்ம இந்த குளத்தை பார்க்கலாம். இங்கேருந்து அந்த மலை உச்சி வரைக்கும் நம்ம படிக்கட்டுகளில் ஏற போகிறோம். இந்த குளத்தின் கரையில் மலை அடிவாரத்திலேயே பக்த பிரகலாதனின் கோயில் இருக்குது. இங்கேயும் விளக்கேற்றி வழிபட்ட பின்னாடி தான் மலையேற ஆரம்பித்தோம். இந்த மரத்துக்கடியில் இருக்கிறது தான் பக்த பிரகலாதன் ஆலயம். இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட ஆந்திராவில் இருக்கிற திருப்பதிக்கு பக்கத்தில் வந்துடும். அதனால் எல்லா இடங்கள்லையுமே தமிழ்லையும் போர்டு வச்சுருக்கிறாங்க, தெலுங்குலையும் போர்டு வச்சுருக்கிறாங்க. பெரும்பாலும் திருப்பதி போகிறவங்க சோளிங்கர் வந்து இந்த யோக நரசிம்மரை தரிசனம் பண்ணிட்டு தான் திருப்பதி போவாங்க. படி ஏறுறதுக்கு முன்னாடி நேர்த்திக்கடனுக்காக வேண்டுதலுக்காக இந்த மாதிரி பெருமாளின் பாதங்கள் பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த கோவில் கீழேயும் ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் கோவில் அப்படிங்கிற அனுமான் கோவில் இருக்குது. இங்கேயும் வழிபட்ட பின்னாடி தான் நம்ம படிகள் ஏற ஆரம்பிக்கிறோம். இந்த ஆலயத்தை பராங்குச சோழன் அப்படிங்கிற சோழ மன்னர் தான் கட்டியிருக்கிறாரு. இது முதலில் சோழ சிம்மபுரம் அப்படின்னு அழைக்கப்பட்டு அதுக்கப்புறம் சோழிங்கநல்லூர் ஆகி இப்போ அதுவும் சுருக்கமாகி சோளிங்கர் அப்படின்னு ஆயிடுச்சு. அகோபிலத்தில் இரண்யவதம் முடித்த பின்னாடி பக்த பிரகலாதனுக்காக நரசிம்மர் காட்சி கொடுத்த பின்னாடி வசிஷ்டர், கௌதமர், விஸ்வாமித்ரர் போன்ற ரிஷிகளும் அந்த கோலத்தை நாங்களும் தரிசிக்கணும் அப்படின்னு விரும்பியிருக்கிறாங்க. அதுக்காக அவங்க தவம் பண்ண இடம்தான் இந்த மலை. அதனால நரசிம்மர் தன்னுடைய உக்கிர கோலத்தை தனித்து சாந்தமாக யோக நரசிம்மராக காட்சி கொடுத்த இடம்தான் இந்த இடம். திருக்கடிகை அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த மலை மீது ஒருவர் இருபத்தி நான்கு நிமிடங்கள் மட்டும் இருந்தாலே போதும், அவருக்கு வந்து முக்தி கிடைத்திடும், மோட்சம் கிடைத்துவிடும். மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்களிலேயே ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது இந்த நரசிம்ம அவதாரம். இறைவன் வந்து எல்லா இடங்களிலும் நிறைந்திருப்பார் அப்படின்னு பறைசாற்றிய அவதாரம் தான் இந்த நரசிம்மர் அவதாரம். தாயின் கர்ப்பத்தில் உதித்தால் தாமதமாகும் அப்படின்னு தான் ஒரு தூணிலிருந்து வெளிப்பட்டு ஒரே ஒரு பக்தனுக்காக அவர் எடுத்த அவதாரம் தான் இந்த நரசிம்மர் அவதாரம்.
இங்கே வந்து படிகள்லாம் ஒரே சீராக இருக்கிறதுனால மலை ஏறுறது வந்து நமக்கு கஷ்டமாக இருக்கிறது இல்லை. ஆனால் இந்த குரங்குகளுடைய தொந்தரவு தான் நம்மளால் தாங்க முடியறதில்ல. கையில் வந்து நம்ம என்ன பேக்கு என்ன பை கொண்டு போனாலும் அதை வந்து அது பறிச்சிக்க தான் பார்க்குது. நாங்கள் போன அன்னைக்கு ஒரு ரெண்டு பேரை கடித்து இப்போ ரத்த காயம் வேறு ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஆனால் இதுவும் வந்து நம்மளை மாதிரி மனிதர்கள் செய்கிற தவறு தான். பரிகாரம் பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு அது கொண்டு போய் தயிர் சாதம் பழங்கள் அப்படி இப்படின்னு கொண்டு போய் போடுறாங்க. அது அதே பழக்கத்துக்கு எல்லார் பேக்கையும் பறிச்சிக்க பார்க்குது. ஒரு வழியாக ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு படிகள் ஏறி நாம் யோக நரசிம்மரை தரிசிக்கிறோம். இழந்ததை மீட்டு தரும் யோக நரசிம்மராக யோகா நிலையில் இங்கு நரசிம்மர் வீற்றிருக்கிறார். இங்கே வந்து இந்த யோக நரசிம்மரை தரிசித்தால் மட்டுமே போதுமானது. அவங்களுக்கு இதுவரை இருந்த காரிய தடைகள் பிரச்சனைகள் எல்லாம் அப்படியே விலகிரும். யோக நரசிம்மரை தரிசித்த பின்னால் யோக ஆஞ்சநேயரை நாம் தரிசிக்க போகிறோம். அது வந்து பெரிய மலை, இது வந்து சின்ன மலைன்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து நரசிம்மரை தரிசித்த பின்னாடி தான் இங்கே வந்து ஆஞ்சநேயரை நாம் தரிசிக்கணும். இந்த மலையில் வந்து நானூற்றி ஆறு படிக்கட்டுகள் நாம் ஏறணும். ஆனால் இது வந்து கொஞ்சம் நாம் சுலபமாகவே ஏறிடலாம். இங்கேயும் நாம் மலை ஏறுறதுக்கு அந்த கடைகளில் நமக்கு கம்பு கோல் கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே அந்தளவுக்கு குரங்குகளுடைய சேட்டை இல்லை. அந்த நரசிம்மர் மலை ஏறும்போது தான் ரொம்ப சேட்டை ஜாஸ்தி.
எப்படி தூங்குறாரு ஆஞ்சநேயர்.
இந்த சிறிய மலை மீதும் வீடு கட்டணும்னு வேண்டுதல் இருக்கிறவங்க கல்லெல்லாம் அடுக்கி வச்சு வழிபட்டிருக்கிறாங்க. குழந்தை வரம் கேட்கிறவங்க மரத்தில் தொட்டிலெலாம் கட்டி தொங்க விட்டுருக்குறாங்க. இங்கே வந்து இந்த யோக நரசிம்மரையும் யோக ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணுறவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது வந்து அப்படியே விலகி போயிடும். இங்கே இருக்கிற இந்த ஆஞ்சநேயரின் கண்கள் வந்து பெரிய மலையில் இருக்கிற நரசிம்மரின் பாதத்தை பார்த்து கொண்டே இருக்கும்படி இங்கே வந்து இந்த ஆஞ்சநேயர் வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. இங்கே இருக்கிற யோக ஆஞ்சநேயர் நான்கு கரங்களுடன் ஒரு கையில் சங்கும் இன்னொரு கையில் சக்கரமும் மற்ற இரண்டு கரங்களில் ஜபமாலையும் தாங்கி காட்சி தருகிறார். கையில் சங்கு சக்கரத்துடன் யோகா நிலையில் அமர்ந்த நிலையில் ஆஞ்சநேயரை நாம் இங்கே மட்டும்தான் தரிசிக்க முடியும். இந்த மலை கொஞ்சம் சின்ன மலைங்கிறதுனால நம்ம ரொம்ப சுலபமாகவே ஏறிடலாம். படிகளும் எல்லாமே ஒரே அளவாக ஒரே சீராக இருக்கிறதுனால நமக்கு ஏறுறது ஒன்றும் சிரமமாகவே தெரியாது.
వాడు ఆడ పోడు గుడి సుట్టి ఆడ తిరిగి మూత.
<laughs>
தருண் ஏசு.
நானூற்றி ஆறு படிகள் ஏறி இப்போ நம்ம மலைக்கு மேலே வந்தாச்சு. இந்த ஆஞ்சநேயர் கோயில் முன்னாடி இந்த மலைக்கு மேலே ஒரு பெரிய தெப்பக்குளம் இருக்குது. அங்கே வந்து மீனுக்கு பொறி போடுறவங்க போடலாம். இங்கே கை கால் அலம்பிட்டு தான் நம்ம கோயிலுக்குள்ளே போக போகிறோம். இங்கே வந்து ஆஞ்சநேயர் கோயில் மட்டுமல்லாது சீதா லட்சுமணருடன் கூடிய ஸ்ரீராமர் கோவில், அப்புறம் ஸ்ரீ ரங்கநாதர் கோவில் அதெல்லாம் இங்கே உள்ளே இருக்குது. இந்த நரசிம்மர் கோவில், ஆஞ்சநேயர் கோவில் இது ரெண்டுமே சாயந்தரம் ஆறு மணிக்கே நட சாத்துருவாங்க. அதனால் இந்த கோயில் போகணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக நேரத்தோடு போயிட்டு கீழே இறங்கிடுறது நல்லது. ஏன்னா சிக்ஸ் ஓ கிளாக் கரெக்டாக இங்கே வந்து நட சாத்திட்டு எல்லாருமே கீழே இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. யோக நரசிம்மர் போலவே இந்த யோக ஆஞ்சநேயரும் யோகா நிலையில் அமர்ந்த நிலையில் இங்கே வந்து தரிசனம் அளிக்கிறார். சங்கு சக்கரமுடன் கூடிய இந்த யோக ஆஞ்சநேயரை தரிசித்து விட்டு நம்ம மலையிலிருந்து கீழே இறங்க ஆரம்பிக்கிறோம். ஏறும்போதை விட இறங்கும்போது ரொம்ப சுலபமாகவே மலை இறங்கியாச்சு. வாழ்க்கையில் ரொம்பவும் தீராத கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள் இருக்கிறவங்க ஒரு தடவை இந்த யோக நரசிம்மரையும் யோக ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. என்ன காரிய தடைகள் தடங்கல்கள் இருந்தாலும் அது அப்படியே விலகிரும். மறுபடியும் இதே போன்ற ஒரு ஆன்மீக வீடியோவில் நாம் சந்திக்கலாம். நன்றி. Thank you.